நான் தந்தை என்றால் எனது பெற்றோரை நான் மதித்தால் தான் எனது பிள்ளை என்னை மதிப்பான் என்கின்ற அந்த ஒரு சிந்தனை எமக்கு எழ வேண்டும். நாங்கள் நல்ல முறையிலே பிள்ளைகளோடு பேச வேண்டும். பிள்ளைகளை எமக்கு துவா செய்கின்ற பிள்ளைகளாக மாற்ற வேண்டும். அப்போதுதான் அந்த குழந்தை தந்தையினுடைய பராமரிப்பிலே, தந்தையில் இருக்கின்ற அன்பிலே தந்தை கூறுகின்ற விடயங்களை எடுத்து இஸ்லாத்தை முறையான முறையிலே அந்த குழந்தைக்கு நாங்கள், அந்த வாலிபருக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்கின்ற பொழுது, எமது குழந்தை எம்மிலே ஒரு பாசம் வைக்கின்ற பொழுது நாங்கள் சொல்கின்ற விடயத்தை கேட்கும். எனவே நாங்கள் ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். எமது பிள்ளைகள் எங்களை மதிக்க வேண்டும் என்றால் நாங்கள் எங்களுடைய பெற்றோர்களோடு மிக கண்ணியமான முறையிலே நடந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் அல்லாஹு தாலா கூறுகின்றான், ரப்பி இர்ஹம்ஹுமா கமா ரப்பியானி சகீரா. இது குழந்தைகள், வாலிபர்கள் அனுதினமும் பெற்றோர்களுக்காக வேண்டி கேட்க வேண்டிய துவா. எத்தனை குழந்தைகளை, எத்தனை வாலிபர்களை, எத்தனை இளைஞர்களை இந்த துவாவை, இந்த பிரார்த்தனையை தன்னுடைய தாய் தந்தையர்களுக்கு கேட்கின்றார்கள். ஏனென்றால் அவர்கள் அந்த சூழலிலே வளர்க்கப்படவில்லை, அவர்களும் வளரவில்லை. சுய சிந்தனை அற்றவர்களாக, தான் தோண்டித்தனமான முறையிலே, அலட்சியமான முறையிலே இஸ்லாத்தை விட்டும் இஸ்லாமிய வட்டத்தை விட்டும் வெளியேறியதன் காரணமாகத்தான் வாலிபர்கள் இந்த சமூகத்திற்கு ஒரு சாபக்கேடாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள்.